யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்.
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து தனியார் ஹோட்டல்லிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வசந்தம் hotel நாமக்கல் அமைஞ்சிருக்கு. 2 பதவிக்கு கேட்டிருக்காங்க. கேஷியர் மற்றும் சைனீஸ் மாஸ்டர். கேஷியருக்கு கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 1லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சைனீஸ் மாஸ்டருக்கு கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரபல hotel ஸ்ரீ ஸ்வர்ணா பேலஸில் பணிபுரிய ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 8 மணி நேரம் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இன்சார்ஜ் ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக யூஜி டிகிரி கம்ப்யூட்டர் நாலேஜோட கேட்டிருக்காங்க. 25லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அக்கௌண்ட்ஸுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. பிகாம் இல்லாட்டி எம்காம் கம்ப்யூட்டர் நாலேஜோட கேட்டிருக்காங்க. இந்த hotel நார்த் ஈஸ்ட் எக்ஸ்டென்ஷன் சாலை ரோட், தில்லை நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரபல வெஜ் hotel ரெஸ்டாரண்ட்டுக்கு சமையல் வேலை நன்கு தெரிந்த அனுபவம் உள்ள சூப்பர்வைசர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தஞ்சை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரபல ஹோட்டலுக்கு கீழ்கண்ட ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. Receptionist, accountant, Chinese master, South Indian cook, house keeping மற்றும் கேஷியர் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு பேக்கரி, முண்டுங்கல் பேக்கரி. இந்த பேக்கரிக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஐசிங் மாஸ்டர் மற்றும் பப்ஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு நல்ல சம்பளம், உணவு மற்றும் வசதியான தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நேரம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாகர்கோவிலில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்கிரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திண்டுக்கல்லில் பணிபுரிய நன்கு அனுபவம் உள்ள கேஷியர் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். கேட்ரிங் கேர்ள்ஸ் மற்றும் பாய்ஸ் கேட்டிருக்காங்க. டெலிவரி பாய்ஸ், டீ மாஸ்டர், வடை மாஸ்டர், சப்ளையர்கள், சமையல் உதவியாளர்கள், பாத்திரம் கழுவுவதற்கு, சுத்தம் செய்வதற்கு ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது நெல்லை மாநகரில் இயங்கி வரும் பிரபல அசைவ ஓட்டலுக்கு கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சைனீஸ் மாஸ்டர், சமையல் மாஸ்டர், பார்சல் கட்டுபவர், சப்ளையர்கள் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது hotel வேல்ஸ் பார்க். இந்த hotel திண்டுக்கல்ல அமைச்சிருக்கு. ரூம் சர்வீஸ்க்கு 3 பேர் கேட்டிருக்காங்க. hotel மேனேஜ்மெண்ட் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. கல்லூரி மாணவர்கள் பார்ட் டைம் வேலைக்கு அணுகலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தஞ்சை புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள ஹோட்டலுக்கு மடிகை ஏசி லாட்ஜுக்கு முன் அனுபவம் உள்ள manager, supervisor, room boy, cleaner கேட்டிருக்காங்க. வேலைக்கு உடனடி ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆட்கள் தேவை. வெஜ் ஹோட்டலுக்கு சப்ளையர், பார்சல் கட்டுபவர், ஹெல்பர் மற்றும் கேட்டரிங் மாணவர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நெல்லை கருப்பட்டி காப்பி பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஸ்டாஃப்ஸ் கேட்டிருக்காங்க. பில்லிங் மற்றும் cashier, tea master, kitchen helper, snacks master, lady staff கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்ட தொலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது hotel வேலைக்கு ஆட்கள் தேவை. மாஸ்டர் உதவியாளர், தோசைக்கல் மாஸ்டர், பெண் உதவியாளர்கள் தேவை. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பீட்சா கடையில் பணிபுரிய ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவை. நிறுவனத்தோட பேர் ஆரோ பீஸா, பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது புதுவையில் இயங்கும் கேஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாண்ட்விச், பர்கர், மில்க் ஷேக் செய்ய அனுபவம் மற்றும் அனுபவம் இல்லாதவர்கள் உடனடி தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நேரம் மற்றும் முழு நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பகுதி நேர வேலையில் 2 ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலை 9:30லேருந்து மதியம் 2:30 மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட், மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முழு நேர வேலைக்கு காலை 9:30லேருந்து மாலை 6:30க்கு ஒரு ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஷிஃப்ட் மாலை 2 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் ரெண்டாவது ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சைவ ஹோட்டலுக்கு ஆட்கள் தேவை. கேசியருக்கு ஆண் பெண் கேட்டிருக்காங்க. டிஷ்வாஷ்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. ஆப்பம் காப்பி போட தெரிந்த பெண்கள், கட்டிங் மாஸ்டர் காய்கறி வெட்டுவதற்கு கேட்டிருக்காங்க. Dosa master, Chinese master, parcel கட்டுபவர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேடிசன் hotel. இந்த நிறுவனம் பெங்களூர் ஹைவே சேலம்ல அமைஞ்சிருக்கு. செக்யூரிட்டி சூப்பர்வைசர், செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க.
ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 25லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதியாக எனி டிப்ளமோ இல்லாட்டி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 22,000 மாத சம்பளம் கொடுக்குறாங்க. சேலமில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது hotel பத்மாவதி. இவங்க பார்த்தீங்கன்னா மேனேஜர் வேலைக்காக ஆட்கள் கேட்டிருக்காங்க. 13,000 சம்பளம் ப்ளஸ் படிகள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த hotel பழைய பால் பண்ணை அருகில் தஞ்சாவூர் ரோட் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. hotel கொங்கு 2 வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. இந்த hotel பார்த்தீங்கன்னா டால்மியா போர்ட் நியர் மணிப்பால் ஹாஸ்பிட்டல் சேலமில் அமைஞ்சிருக்கு. சப்ளையர் மற்றும் கிளீனர் கேட்டிருக்காங்க. சப்ளையருக்கு மற்றும் கிளீனருக்கு கல்வி தகுதியாக 5ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சப்ளையருக்கு 19,500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கிளீனருக்கு 13,500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பத்திர முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் அமைந்துள்ள ஹோட்டலுக்கு அனைத்து வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சில மாவட்டத்திலிருந்து ஹோட்டல்ல இருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த ஹோட்டலோட நேரடி தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.